மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் ஈஸ்வர மூலி என்கின்ற ஒரு மூலிகையினுடைய பயன்பாட்டை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். அதிலே ஒரு பயன்பாடு காய்ச்சலுக்கு அந்த சமூலம் நல்ல மருந்தாக இருக்கிறது என்று. இன்னொரு மிக முக்கியமான பயன்பாடு, பாம்பு கடித்து, குறிப்பாக நல்ல பாம்பு கடித்து விஷம் ஏறி இருந்தால் உடனே இந்த ஈஸ்வர மூலியினுடைய வேரை கொண்டு வந்து கிராமத்தில் இதை பயன்படுத்துவார்கள். இந்த ஈஸ்வரமூலி வேர் இந்த ஈஸ்வரமூலி இலையை விட பத்து மடங்கு அதிக கசப்புடையது. அதை கொண்டு வந்து இடித்து அந்த பொடியாக தூளாக இடித்து வைத்திருப்பார்கள் அந்த ஈஸ்வர மூலியை வேரை. அதிலே ஒரு தேக்கரண்டி அளவுக்கு அந்த வேரை எடுத்து போட்டு தண்ணீரிலே கொதிக்க வைத்து அந்த கொதித்து இறக்கிய கஷாயத்தை இப்போது ஒரு டீஸ்பூன் போடுறோன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு நூறு மில்லி தண்ணீரை ஊற்றி காய்ச்ச வேண்டும். அது சுண்டி ஒரு அவுன்ஸ் இருபத்தைந்து முப்பது மில்லி அளவுக்கு வந்த உடனே அதில் கொஞ்சம் இனிப்பு சேர்த்து குடிக்கலாம், அல்லது அப்படியேவும் குடிக்க கொடுக்கலாம். ஆனால் அந்த பாம்பு கடித்திருப்பவர்களுடைய நாவிலே அந்த ருசி தெரிவதில்லை, கசப்பு தெரியாது, ஈஸியாக குடித்து விடுவார்கள். கண் மயங்குகிற நிலையிலே போதையான நிலை போல அந்த விஷம் ஏறிய நிலையிலே இருப்பவர்கள் கூட இதை கொடுத்து அவர்கள் நலம் பெற்றதை நான் சிறுவனாக இருந்தபோது பார்த்திருக்கிறேன். அப்படி ஒரு சிறந்த மூலிகை இந்த ஈஸ்வர மூலி என்கின்ற ஒரு மூலிகை. அதனுடைய வேரை இப்படி பயன்படுத்தலாம். பச்சையாக அருகிலே இருந்து கிடைக்குமானால் இந்த பச்சையாக அந்த செடியினுடைய வேரை கொண்டு வந்து அதை நன்றாக இடித்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து பிழிந்து சாறு எடுத்து அந்த சாறை குடிக்க ஒரு அவுன்ஸ் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு கடுமையான விஷம் ஏறி இருந்தாலும் அந்த விஷம் இறங்கும். இருந்தாலும் உயிரின் மீது அக்கறையில் சொல்லுகிறேன், விஷம் கட்டுப்பட்டாலும் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். மருத்துவரை பார்த்து இன்றைக்கு ஆன்டி வெனம் மருந்துகள் நிறைய வந்துவிட்டன. அது என்ன பாம்பு என்பதை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல இந்த கடிவாயிலிருந்து ஒரு வேளை ரத்தம் கசிந்து கொண்டே இருந்தால் அது ரசல்ஸ் வைப்பர், கண்ணாடி விரியன் வகையை சார்ந்தது. கட்டு விரியன், கண்ணாடி விரியன் போன்ற பாம்புகளுடைய நஞ்சு இருக்கிறதே, அந்த நஞ்சு அது வந்து ஹீமோடாக்சின், அதாவது இரத்தத்துக்கு விஷத்தன்மை உடையதாக மாறுகிறது. அப்போ அது என்னாகும், ரத்தம் உறைகிற நிலை கெட்டு போய் அந்த கடிவாயிலிருந்து ரத்தம் கசிந்து கொண்டே இருக்கும். அதை பார்த்தே கண்டுபிடிச்சோல்லாம் கடித்தது என்ன பாம்பு, அது நல்ல பாம்பா அல்லது விரியன் பாம்பா, அது கட்டு விரியனா கண்ணாடி விரியனா என்பதையெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு இப்படிப்பட்ட யுக்திகளை அந்த காலத்திலே தமிழ் மருத்துவர்களும் சித்த மருத்துவர்களும் கையாண்டார்கள். இப்படி கண்டுபிடித்துக் கொள்ளலாம்.
ஒருவேளை நாகப்பாம்பாக இருந்தால் அந்த நாகப்பாம்பு கடித்திருந்தால் அங்கே இருந்து ரத்தம் கசியாது, மாறாக ரத்தம் உறைந்து போயிருக்கும். ஏன்னா அது நியூரோடாக்சின். அரை மணி நேரத்துக்குள்ளே நரம்பை பற்றி மேலே சென்று அது அசிட்டன் கோலினெஸ்டேஸ் இன்ஹிபிட்டர், அந்த மூளையில் இருக்கிற அந்த கீமோ டிரான்ஸ்மிட்டர் செயல்படுகிற இடத்துல அது பயன் செயல்பட்டு என்ன பண்ணும், உடனே அவனுக்கு மயக்கத்தை உருவாக்கிவிடும். அப்படி கடுமையான நியூரோடாக்சின் தான் அந்த நல்ல பாம்பினுடைய விஷம். விரியம்பாம்பினுடைய விஷம் ஹீமோடாக்சின், அது ரத்தத்துக்கு நச்சுத்தன்மை உடையது. அதை என்னத்தை எது என்று கண்டுபிடித்து விடலாம் நாம். இப்படியெல்லாம் இதெல்லாம் கண்டுபிடிக்கிற கிளினிக்கல் சிம்டம்ஸ் அதை கண்டுபிடிச்சிட்டு அவர்களுக்கு இந்த நான் சொன்னது போல இந்த ஈஸ்வர மூலினுடைய வேரை அதை அரைச்சி கொடுத்துட்டு அதோடு நிறுத்தாமல் அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். கொண்டு சென்று அங்கே அந்த ஆன்டி வெனம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஆன்டி வெனம் இன்ஜெக்ஷனை போட்டுக்கொள்வது அவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். அதையும் நாம் கையாள வேண்டும். அடுத்து இந்த ஈஸ்வர மூலிகைக்கு இன்னும் பல பயன்பாடுகள் இருக்கின்றன என்று தேரையர் அவர்கள் இன்னும் ஒரு பாடலையும் அதற்கு தருகிறார். பாண்டகற்றும் பாண்டு அகற்றும் மெய்யிற்படர் குஷ்ட நோய் விலக்கும், பாண்டு அகற்றும் மெய்யிற்படரும் குஷ்ட நோய் விலக்கும், நீண்ட விருதய நோய் நீக்கும் காண், நீண்ட இருதய நோய் நீக்கும் காண், தாண்டதப்பை தாண்டதப்பை முன்னே தொலைத்துவிடும் மூவா தலை சுருளி என்னே உலகில் இவை, என்னே உலகில் இசை என்று தேரையர் ஒரு பாடலில் எழுதுவார். இந்த தலைச்சுருளி நான் சொன்ன பாருங்க, ஈஸ்வர மூலிகைக்கு இன்னொரு பேர் தலைச்சுருளின்னு சொல்லி. இந்த தலைச்சுருளியிலே இன்னும் பல மருத்துவ பயன்பாடுகளை கண்டார்கள். நல்லா இன்னைக்கு பல பேர் கேட்குறாங்க, இருதய நோய் என்பது இன்றைக்கு நவீன காலத்தில் தான் இருக்குது, அதற்கு நவீன மருத்துவம் ஒன்று தான் பலன் தரும். சித்த மருத்துவத்திலெல்லாம் அதுக்கெல்லாம் மருந்தில்லை, சித்தர்களுக்கெல்லாம் இருதயத்தை பற்றியாவது இருதய நோயை பற்றியாவது என்ன தெரியும் என்று கேட்கிற பேர் அறிவாளிகளை நாம் பார்க்கிறோம். தேரையர் அந்த சொல்ல கையாளுகிறார். நீண்ட இருதய நோய் நீக்கும் காண், நீண்ட இருதய நோய், கிரானிக் கார்டியாக் டிசீசஸ், அது கார்டியாக் ஆர்டரி டிசீஸாக இருக்கலாம், சிஏடியாக இருக்கலாம், அல்லது இஸ்கிமிக் ஹார்ட் டிசீஸாக இருக்கலாம், இரத்த இருதயத்திலே அது வால்வுகளுடைய குறைபாடாக இருக்கலாம். இன்றைக்கு கூட ஒருவர் மருத்துவமனையில் வந்து பார்த்தார், ஐயா என்னுடைய வால்வு டிஃபெக்ட் என்று சொல்லி மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். நான் இதய அமிர்தத்தையும் ஹார்ட்டோரையும் தொடர்ந்து மூன்று மாதம் சாப்பிட்டேன், எந்த அறிகுறிகளும் இல்லை, இப்பொழுது நான் நன்றாக இருக்கிறேன். பரிசோதனை போய் செய்து பாருங்க, நல்லா இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கோங்கன்னா அவர் பயப்படுறார். ஆ நான் பரிசோதனை செஞ்சுக்கெல்லாம் போகலையா, என்னை மிரட்டிடுவாங்க, நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கோம் நான் ஏன் போய் பரிசோதனை பண்ணிக்கணும்னு சொல்கிறார். அது அவருடைய தனிப்பட்ட தனி நபருடைய விருப்பம்.
அப்போ இருதய நோயை சித்தர்கள் அறிந்திருந்தார்கள். அதான் அந்த சொல்ல கையாளுகிற நீண்ட விருதய நோய் நீக்கும் காண் தாண்டதப்பை முன்னே தொலைத்து விடும் மூவா தலை சுருளி முன்னே உலகில் இசை. அந்த உலகின் கண் சொல், இசைன்னா சொல்லுன்னு அர்த்தம். உலகத்துக்கு கொண்டு போய் சொல்லு, இது இருதயத்துக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து என்று சொல்லு. ஏன்னா அதில் இருக்கிற கசப்புத்தன்மையில் இருக்கிற சத்துக்கள் இருதயத்துக்கு பலம் ஊட்டி இரத்த குழாய்களில் இருக்கிற அடைப்புகளை கரைத்து எடுக்கிறது. இப்போ நம்ம ஹார்ட் ஒன்றில் இதய அமிலத்தில் அதை சேர்க்கிறோம். ஏன்னா அந்த கசப்புத்தன்மை எங்கிருந்து வந்ததுன்னா இதிலேருந்து தான் வருகிறது. கசப்புத்தன்மையினாலே யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு படி ஏறுறோம், மூச்சு வாங்குது. கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தொடர முடியல, மூச்சு வாங்குது. இப்படிப்பட்ட பல்வேறு இதய இதயம் சார்ந்த பிணிகளுக்கு, இத்தகைய அடையாளங்களை உடைய இதய நோய்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறது. அதை எப்படி கையாளுவது? இன்னும் அதில் இதில் பல சொற்கள் இன்றைக்கு நமக்கு புழக்கத்தில் இல்லாமல் போய்விட்ட சொற்கள். புண்டரிக சோபை என்று ஒரு வகையான சோபை உண்டு, ஆகந்துக சோபை என்று ஒரு வகையான சோகை உண்டு, தண்டதப்பை என்று சொல்லுகிற ஒரு வகையான வியாதி உண்டு. இந்த பல் இந்த இந்த பாட்டிலே மூன்று சொற்களை நமக்கு அறிந்திராத சொற்கள், அந்த சொற்களினாலே அறியப்படுகிற நோய்கள் நவீன மருத்துவத்திலே அறியப்பட்டிருக்கிற நோய்கள். அது என்ன நோய் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அத்தகைய நோய்களை எல்லாம் வேரோடு களைகிற ஆற்றல் இந்த தலைச்சுருளி என்கின்ற ஈஸ்வர மூலிக்கு இருக்கிறது. இதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.